Hello friends, welcome to my channel. நாம் இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற information kidney problem, kidney failure, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள்னால உயிரிழப்பு அந்த மாதிரி நம்ம நிறைய பார்த்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நமக்கு அதிக செலவு இழுத்து விடுவாங்க dialysis அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த ப்ராப்ளத்துக்கு வந்து ஒரு மாற்று வழியாக ஒரு குறிப்புக்கு நமக்காக கிடச்சிருக்கு. அது பார்த்திங்கன்னா இந்து உப்பு. அதாவது நம்ம நார்மலாக பயன்படுத்துகிற உப்பு மாதிரி இல்லாமல் இந்து உப்புன்னு சொல்லி நாட்டு மருந்து கடைகளில் நம்ம கேட்டால் கிடைக்கும். இது அறுபது ரூபாயிலேருந்து எழுபது ரூபாய்க்குள்ளே தான் இருக்குது பார்த்திங்கன்னா விலை. ஸோ இதை வாங்கி இந்த மாதிரி உள்ள பேஷண்ட்ஸ் வந்து பாதிப்படைஞ்சவங்க வந்து மூணு வேளையும் இந்த உப்பு போட்டு சமைச்சு சாப்பிட்றதுனால அவங்களுக்கு இருக்க நோய் வந்து நிச்சயமாக ஏதோ ஒரு அதில் ஒரு மாற்றம் வருது அப்படின்னு சொல்லி நிறைய குறிப்புகளில் வந்துட்டுருக்கு. ஸோ இதை வந்து நோயாளிகள் மட்டும் சாப்பிட தேவையில்ல, மித்த எல்லாருமே நார்மலாக உள்ளவங்களும் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் உங்களுக்கு வேறு எதுவும் டவுட் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்கள். இது வந்து ஹிமாலயன் ராக் சால்ட் அப்படின்னு சொல்லிட்டு சர்ச் பண்ணி பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு நிறைய எக்ஸ்ப்ளனேஷன் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த உப்புலாம் வேறு என்னென்ன நன்மை இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இரத்த நாளங்களை சுத்தப்படுத்துது, நம்ம நாக்கில் உள்ள தேவையில்லாத அழுக்குகளை வெளியேற்றி உணவு வந்து ஒரு ருசியான அந்த மாதிரி நமக்கு டேஸ்ட் பட்ஸ்லாம் வந்து மலர செய்து, நமக்கு வெயிட் அதிகமாக இருக்கவங்களுக்கு வெயிட் லாஸ் ஆகுது, இரத்த கொதிப்பு, சர்க்கரை நோய், இந்த மாதிரி நிறைய வியாதிகளை இது கட்டுப்படுத்திட்டு இருக்குன்னு கூட சொல்லலாம். இது போல் நிறைய இன்ஃபர்மேஷனுக்கு நம்மளோட buds to bloom சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா நம்ம அப்டேட்ஸ் உடனுக்குடன். Thanks.